வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 69இல் 2 அசுரகாண்டம் 11 அண்டகோச படலம் என்ற திருவிருத்தங்கள் 33 முதல் 67 வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா. வள்ளிமலான்.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் அண்டகோசப்படலம். கடிகமழும் நாவலொன்று தென்பால் நின்ற காரணத்தால் பாரதன் தன் கண்டமுற்றும் இடனுடைய நாவலந்தீவனப் பேர் பெற்றதித்தருவின் தீங்கனி நீரராய் மேரு தடவரையைப் புடை சூழ்ந்து வடபாற் சென்று சாம்புனதப் பெயர் பெருமச்சலிலந்துய்த்தோர் உடல் முழுதும் பொன்மயமாய் அயுத மேலும் ஒரு 3000 ஆண்டங்குருவர் அன்றே. நாற்றிசையில் வரைப்பரப்பு மேல் கீழ்த்தானும் நவின்றிடின் மேருவிற்பாதி அதற்கு கீழ்பால் மாற்றரிய மாலியவான் மேல்பார்க்கந்த மாதனன் தென்றிசை நிசதம் ஏமகூடம் ஏற்ற இமம்படபால் நீலம் சுவேதம் இயற்சிருங்கம் எட்டு வரை இவையாம் நீலம் மேற்றிகள் பொன்மணி கனகம் பனியே நீலம் வெண்மை மதிகாந்தம் இவை மேனி தாமே. நிசதமொடு பொற்கூடம் இமயம் கீழ்மேல் நெடுங்கடலை தலை கூடி நிமிரும் சோமன் திசையுள பூதர மூன்றும் அணைய எட்டு தென்கிரியும் ஈராயிர யோசனை வான் செல்லும் வசையில் கந்தமாதன மாலியவான் என்னும் மால்வரைகள் தமதகலம் அயுதம் மற்றை அசலமிரு மூன்றும் இராயிரம் இத்தீவுள் அமரு நவகண்ட வெள்ளை அரைவன் மாதோ. கோதில் வடகடல் முதலாச் சிருங்கங்காரும் குருவருடம் சிருங்க முதற் சுவேத மட்டும் மீதி இரணிய வருடம் சுவேத நீல நெடுங்கிரியின் நடுவன் இரமியமாம் மேரு பூதரம் சூழ்வருடம் இழா விருதமாகும் பொலிந்த கந்தமாதனமேற் புணரி நாப்பண் கேதுமால் வருடம் மாலியவான் தொட்டு கீழ்கடலின் இருவாய் பத்திரமதாமே.
அம்புவியின் மிசத முதல் ஏமங்காரும் அறிவருடம் ஏம முதல் இமய நாப்பண் கிம்புருடம் தென்கடற்கும் இமயமென்னும் கிரிக்கு நடு பாரதமாம் கேதுமாலோடு இம்பற்புகழ் பத்திர 34,000 நின்றதொன்பதினாயிரமாமெல்லை உம்பர் தமதுலகனைய பரதமென்னும் ஒன்றொழிந்த கண்டமிட்டும் உற்றுளோர்க்கே. ஆங்குரு நாட்டுரைபவர் ஓர் பொழுதின் யாய்பால் ஆடூவு மகடூவுமாகத் தோன்றி தாங்கள் விழைவிற் புணர்வர் அவர்க்குத் தெய்வ தருமலர்கள் உதவும் உணாக்கனியுங்காயும் ஓங்கு பச்சை நிறமாயுள் அயுதமேலும் ஒரு 3000 அதற்குள் வடபாகத்திற் பாங்கமர்வர் முனிவரர் சாரணரே சித்தர் 13,000 ஆயுள் படிகம் வண்ணம். பரவு பத்திராசுவத்தோர் கனிகாய் துய்ப்போர் 13,000 ஆயுள் படைத்த சேயோர் இரணியத்தோர் பல நுகர்வோர் மதிநேர் மெய்யர் 2500 அயுதம் ஆண்டு பெற்றோர். பொருவரிய இரமியத்தின் உள்ளோர் ஆலின் புன்கனிகள் மிசைகுவர் பூங்குவளை போல்வார் வருமவர்க்கொரு 10,000 என்று மற்றும் 2000 ஆச்சொற்ற தொன்னூல். விராவும் இழா விருதத்தோர் வெளிய மெய்யர் மிசைவது தீங்கரும் பிரதம் அயுதமேலும் 2000 யுகம் கேதுமாலன் தன்னில் இருப்பவர் பைங்குவளை நிறம் இனிதினுண்டல் பராரையுள கண்டகியின் கனியே ஆயுள் பத்துளவாயிரம் அரிகண்டத்து வாழ்வோர் ஓராயிரமோடொன்பதினாயிரம் அதெல்லை உணவு கனிகாய் மதியம் மொழியதன்றே. போற்றிய கிம்புருடத்தோர் இரலித்தீய புன்கனியே மிசைவர் நிறம் பொன்மை ஆயுள் சாற்றியிடும் ஓரயுதம் ஏமகூடத் தடவரைத் தென்பால் இமய வடபால் தன்னில் ஏற்ற மிகும் கையிலை நிற்கும் அதற்கு மீதே இமையா முக்கட்பகவன் உமையாளோடும் வீற்றிருப்பன் ஊழிதனில் அண்டங்காறு மேலொடு கீழ் சென்றிடும் அவ்வெற்பு மாதோ. இந்த விருநாற்கண்ட துறையும் நீரார் இன்னல் பிணி நரை திரை மூப்பிரையுஞ்சேரார். முந்தை யுகம் போலேனை மூன்றினுள்ளும் மொயம்பு நிறை அறிவுடலம் முயற்சியாயுள் அந்தமில் சீர் முதலெல்லாம் ஒரு தன்மை தாடைகுவர் முன் பாரதத்தில் அவதரித்து வந்து புரிவினை பயனை நுகர்வர் என்பர் வானமுகில் சென்று புனல் வழங்காதங்கம். பாரதத்துள்ளார் அவனி கிளைத்து மற்றும் பற்றொழிலும் புரிந்து மரம் பாவம் ஈட்டி பேரருள் பௌதிகமெழுவாயான மூன்றிற் பெரு பயன் கொண்டு இவர் என்பர் பெருமையாற்றல். சீரறிவு நிறையாயுள் உருவம் உந்தி செய்கை யுகங்களுக்கு இயைந்த திறனே சேர்வர். தோரை முதற் பல பைங்கூழ் விளையுள் ஆக்கந் தூய கனி காய் கந்தம் பிறவும் துய்ப்பார்.
நாலிரு கண்டத்தோறும் விண்ணுளோரும் நரகினரும் அவ்விடத்தில் நண்ணி வைகி மேலே இருவினையாற்றி அவற்றுக்கேற்றவியன் பயன்கள் துய்ப்பரன விளம்பு மாற்றால் சீலமிகு பாரதமாம் கண்டம் ஒன்றே தீவினை நல்வினையாகும் செயற்கைக்கெல்லாம் மூலமொரு குறை பெரினே வந்து தேவர் முனிவர்களும் தவம் பூசை முயல்வரங்கண். கவி புகழும் பரதனும் இந்திரனாம் பேரோன் கசேருகன் தாமிரபன்னன் கபத்திநாகன் சபுமியனே கந்தருவன் வருணன் என்னும் தனையருடன் குமரி என்னும் வனிதை தன்னை உவகை தனில் உதவி அவர் தத்தம் பேரால் ஒன்றற்கோர் ஆயிரம் யோசனையதாக புவி புகழ் பாரதத்தை நவகண்டமாக்கிப் பொற்பினுடன் அனையவர்க்கு புரிந்தானன்றே. கங்கை கௌதமி யமுனை கௌரி வாணி காவிரி நன்மதை பாலி கம்பை பம்பை துங்கபத்திரை குசை கோமதி பாஞ்சாலி சூரிசிகி பாபகரை தூத பாபை சங்கவாகினி சிகை பாரத்து வாசி சார்வரி சந்திரபாகை சரயுவேணி பிங்கலை குண்டலை முகரி பொருணை வெஃகா பெண்ணை முதல் ஆரனந்தம் பெருகி நண்ணும். மன்னு மகேந்திர மலையம் சையம் சக்தி மானிருடம் பாரியாத்திரமே விந்தம் என்னு மலை ஓரேழும் காஞ்சி ஆதி எழுநகரும் தானமொராயிரமேலெட்டும் பன்னும் அருமறை முதலோர் மேய தேயம் பற்பலவும் சுருதி முறை பயில்வு மேவி மெய்நெறி சேர்வது குமரி கண்டம் ஏனை மிலேச்சரிடம் ஓரெட்டும் வியப்பிலாவே. இங்கிவை சம்புத்தீவினிடனே தன்பால் இருங்கடல் சூழ் சாகத்தின் எல்லை தன்னில் தங்கிய கோமேதாதி அவர்க்கு மைந்தர் சாந்தவயன் சிசிரன் கோதையன் ஆனந்தன் துங்கமிகு சிவனொடு கேமகன் சிறந்த துருவன் இவர் பேரால் 7 வருடமாக்கி அங்கவருக்கருள் புரிந்தான் கடவுள் வாயு ஆரியர் விந்தகர் குகரர் ஆண்டு வாழ்வார்.